திருமயத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம்.
கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எங்களாலும் எங்களுடைய கழக ஒன்றரை கோடி தொண்டர்
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஏ எல் ராமு தலைமையில் வடக்கு ஒன்றிய செயலாளர் பி எல் ஆர் பழனிவேல் முன்னிலையில் திருமயம் அதிமுக அலுவலகத்தில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு பேருந்து நிலையத்திற்கு வந்தனர். அங்கு அனைவரும் ஆர்ப்பாட்டத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து அண்ணாமலை திருவுருவ பொம்மையை எரித்த முயற்சிக்கும் போது அதிமுகவினருக்கும் காவல்துறைக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் பல கோஷங்களை எழுப்பினர். இதில் ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள், அதிமுக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
உணர்வுகளை காமிக்கின்ற வகையிலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இதற்கு மேலும் அண்ணாமலையினுடைய வாய் நீளம் நீளிச்சென்றால் அண்ணாமலையை கூறு போடக்கூட நாங்கள் தயாராக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே உறுதி கொள்கிறோம்.
அரங்கட்ட அண்ணாமலை, அரங்கட்ட அண்ணாமலை, அரங்கட்ட அண்ணாமலை, அரங்கட்ட அண்ணாமலை. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். அல்ல எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார் புகழ்.
அவர் எந்த பதவியில இருக்காரு சொல்லுங்க. அவர் என்ன பதவியில இருக்காரு சொல்லுங்க. எந்த பதவியில இருக்காரு சொல்லுங்க.